Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. இந்த டிஷ்ஷை மட்டும் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வரக்கூடிய ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு உங்கள் வேலை மிச்சமே ஈஸியாக இருக்கும். உங்கள் வேலை ஈஸி பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான டிஷ் தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம எல்லாருக்குமே chili paste தெரியும் இல்லையா? ஸோ நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் வர மாதிரி ஒரு சம்பல்னே சொல்லலாம். நம்ம ஏஷியன்ஸ் கண்ட்ரீஸில் செய்யக்கூடிய ஃபுட்டுகளுக்கு வந்து இது ஒரு கம்பினேஷனாக இருக்க மாதிரி ஒரு மெத்தடில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் வேலையும் ஈஸியாக்கிறதுக்கு இந்த சம்பலை பர்ஃபெக்டாக பண்ணணும்னா எப்பயும் போல் நம்ம வீடியோவை லாஸ்ட்டாக காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சம்பல் செய்கிறதுக்கு நம்ம மெயினான இன்க்ரீடியன்ஸாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பூண்டும் வெங்காயம் தான் எடுத்துக்கொள்ள போகிறோம். பூண்டும் வெங்காயமும் வந்து நல்லா மை மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து சாப் பண்ணிங்கன்னா தான் இந்த சம்பலுக்கு நல்லாயிருக்கும். பூண்டு வெங்காயம் இது ரெண்டையுமே வந்து நல்லா சின்னதாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் நல்லா ஹீட்டாகி வர டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை முதல்ல சேர்த்துக்கொள்வோம். நம்ம இந்த சம்பலை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு செய்கிறோம் இல்லையா? ஸோ அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் வரை கெட்டு போகாமல் பாதுகாத்துக்கொள்ளணும்னா நம்ம இந்த சேர்த்துடக்கூடிய இந்த வெங்காயத்தை வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர்க்காட்டியுமே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியம் ஹீட்டில் பொறுமையாக இருந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாதிரி வர டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த ரெசிபிக்கு நான் சேர்த்த வெங்காயத்தோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பூண்டும் வந்து ஒரு கப் தான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே வந்து நல்லா சாப் பண்ணிட்டு தான் நீங்கள் ஒரு கப் மெஷர் பண்ணி எடுக்கணும். பூண்டும் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா கலர் மாறும் வரக்காட்டி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான ஷ்ரிம்ப் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஷ்ரிம்ப் விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக கூனி சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் கூனி சேர்க்குறீங்கன்னா கூனியுமே வந்து ஒரு கப் அளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கூனியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் டிரெக்டாகவே வந்து இந்த வெங்காயம் பூண்டோடு சேர்த்துக்கொள்ளலாம். நார்மலாக இந்த சம்பலுக்கு இந்த ஃப்ரெஷ்ஷான ஷ்ரிம்ப் யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் கூனி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த சம்பல் நல்ல வாசமாக இருக்கும். அதே மாதிரி இன்னுமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷ்ரிம்டு ஸ்கின் எல்லாமே நல்லா பீல் பண்ணிவிட்டு நல்லா சோல்ட் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஸோ இதில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தான் ஷ்ரிம்முமே எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம பிளெண்டர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். அரைச்செடுத்து இந்த ஷ்ரிம்ப் பேஸ்ட்டை வந்து நம்ம டிரெக்டாக வெங்காயம் பூண்டோடு வந்து சேர்த்துக்கொள்வோம். அதோடைய அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோய் சாஸ், ஒரு டீஸ்பூன் சுகர், ஒரு டீஸ்பூன் சால்ட் இதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ஷ்ரிம்ப் பேஸ்ட்டை சேர்த்த உடனே அது மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய பெரிய கட்டிகளாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்பூனால் நல்லா மேஷ் பண்ணி விட்டு தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். சின்ன சின்ன பீசஸாக ரிமூவ் ஆகும் வரக்காட்டி நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு இந்த ஷ்ரிம்மையை வந்து டிரெக்டாக ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி சேர்க்கலாம்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஷ்ரிம்மை கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி நீங்கள் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எக்கு வந்து ஸ்க்ரம்பிள் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கிடைக்கும். அதே டைமில் உங்களுக்கு சம்பளம் வந்து கொஞ்சம் நிறைய வர மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட எடுத்தீங்கனாலும் அதில் நிறைய ஷ்ரிம்ப் பீசஸோட உங்களுக்கு மற்ற பூண்டெல்லாம் சேர்ந்து வரும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த ஷ்ரிம்மை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். சில்லி பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், கொஞ்சம் கலருக்காக வேண்டி சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை வந்து நல்லா சிம்மர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா ஹீட்டாக வரக்காட்டியும் அடிக்கொரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நிறச்சி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது அதிலிருந்து ஆயில் வந்து அப்படியே செப்பரேட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த சம்பலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிங்கன்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஆயில் செப்பரேட் ஆகி வர டைமில் நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு அரைப்பாதி அளவுக்கு லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இங்கே வந்து பெரிய லெமனாக எடுத்ததுனால ஒரு குவார்ட்டர் பீஸ் தான் ஸ்குவீஸ் பண்ணுறேன். லெமன் ஜூஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம இன்றைக்கான சூப்பரான இந்த சம்பல் வந்து ரெடி ஆகிரும். ஸோ இந்த சம்பலை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் வரக்காட்டியுமே யூஸ் பண்ணலாம். இந்த சம்பலை நான் எந்தெந்த டிஷ்ஷோட வந்து சர்வ் பண்ணுவேன்றதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். நம்ம எப்பயுமே ஸ்ரீலங்காவில் மார்னிங் டைமில் வந்து கிரிபத் செய்வோம் இல்லையா, பாச்சோறு செய்வோம். ஸோ அந்த பாச்சோறு நல்லா கட்டியாக தேங்காய் பால்லாம் ஊற்றி இறக்கினதுக்கு பின்னாடி இந்த சம்பலோட சர்வ் பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பயுமே செய்யக்கூடிய தேங்காய் ரொட்டி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்குமே வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சேம் டைம் நீங்கள் ஃப்ரைட் ரைஸ், மெக்கரோனி மாதிரியெல்லாம் செய்கிறீங்கன்னா இதால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிட்டீங்கனாலே போதும். உங்கள் டிஷ்ஷுக்கும் வந்து நல்ல கலராகவும் இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பயுமே செய்யக்கூடிய ஒயிட் கஞ்சி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு கூட நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த ஈஸியான சம்பலை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you.